மக்களவை தேர்தலுக்கான பிரச்சாரம் தமிழ்நாட்டில் நிறைவடைந்திருக்கு. இந்தியாவில் இருக்கக்கூடிய ஐநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளுக்கும் மக்களவை தேர்தல் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி துவங்கி ஜூன் ஒன்றாம் தேதி வரைக்கும் ஏழு கட்டமா நடக்குது. இதுல முதல் கட்டம், அதாவது ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நாளை மறுநாள் நடக்குது. அதுல தமிழ்நாட்டுல முதல் கட்டத்திலேயே ஒரே கட்டமா முப்பத்தி ஒன்பது தொகுதிகள், பாண்டிச்சேரி ஒரு தொகுதி உட்பட நாற்பது தொகுதிக்கும் நடக்குது. அது இல்லாம இருபத்தோரு மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய நூற்றி இரண்டு தொகுதிகளுக்கும் முதல் கட்டத்துல தேர்தலானது நடக்குது. ஜூன் ஒன்றாம் தேதி வரைக்கும் ஏழு கட்டங்களா நடக்கக்கூடிய தேர்தலுக்கு ஜூன் நான்காம் தேதி வாக்கு எண்ணி முடிவுகள் அறிவிக்கப்பட இருக்கு. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மக்களவை தேர்தல் அப்படிங்கிறது நான்கு முனை போட்டி அப்படின்னு தான் சொல்லணும். திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி, பாஜக கூட்டணி, நாம் தமிழர் அப்படின்னு நான்கு பேர் களத்துல இருக்கிறாங்க. நாம் தமிழர் வழக்கம் போல தனித்து களம் காண்றாங்க. திமுக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் யார் யார் இருக்கான்னா திமுக, காங்கிரஸ், விசிக, மதிமுக, சிபிஎம், சிபிஐ, ஐயுஎம்எல், கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி இருக்காங்க. நாற்பது தொகுதிகளை பிரிச்சிருக்கிறது எப்படி பிரிச்சிருக்காங்கன்னா, திமுக இருபத்தோரு தொகுதிகள்லையும், காங்கிரஸ் பத்து தொகுதிகள்ல, விசிக இரண்டு தொகுதிகள், மதிமுக ஒரு தொகுதி, சிபிஐ இரண்டு தொகுதி, சிபிஎம் இரண்டு தொகுதி, சிபிஐ இரண்டு தொகுதி, ஐயுஎம்எல் ஒரு தொகுதியும், கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி ஒரு தொகுதியிலையும் போட்டிடுறாங்க. இதுல நாமக்கல்ல போட்டியிடக்கூடிய கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி வேட்பாளர் வந்து உதயசூரியன் சின்னத்துல போட்டியிடுறதுனால இருபத்தி இரண்டு தொகுதிகள்ல மொத்தமா உதயசூரியன் சின்னம் போட்டிடுறாங்க. புதுச்சேரியில காங்கிரஸ் போட்டிடுறாங்க. அதிமுக கூட்டணி பார்த்தோம்னா அதிமுக வந்து முப்பத்தி மூன்று தொகுதிகள்லையும், தேமுதிக ஐந்து தொகுதிகள், எஸ்டிபிஐ ஒரு தொகுதி, புதிய தமிழகம் ஒரு தொகுதி. எஸ்டிபிஐ புதிய தமிழகம் ரெண்டு பேருமே வந்து இரட்டை இலை சின்னத்துல நிக்கிறதுனால மொத்தமா முப்பத்தி ஐந்து தொகுதிகள் வந்து அதிமுக இரட்டை இலை சின்னமும் ஐந்து வந்து தேமுதிகவும் நிக்கிறாங்க முரசு சின்னம். பாஜக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் பாஜக இரு பத்தொன்பது தொகுதிகள்ல நிக்கிறாங்க. ஓபிஎஸ் அவர்கள் வந்து ராமநாதபுரத்துல ஒரு தொகுதி, பாமக பத்து தொகுதி, தமிழ் மாநில காங்கிரஸ் மூன்று தொகுதிகளையும், அமமுக இரண்டு தொகுதிகளையும், தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் ஒரு தொகுதி, இந்திய ஜனநாயக கட்சி, இந்திய மக்கள் கல்வி முன்னேற்ற கழகம், புதிய நீதி கட்சி தலா ஒவ்வொரு சீட்ல நிக்கிறாங்க. இதுல நான்கு பேருமே வந்து ஜான் பாண்டியனா இருக்கட்டும், பாரிவேந்தர், ஆஹ் தேவநாதன், இவங்க எல்லாருமே வந்து தாமரை சின்னத்துல நிக்கிறதுனால மொத்தமா வந்து இருபத்தி மூன்று தொகுதிகள்ல வந்து பாமக நேரடியா தாமரை சின்னத்துல வந்து நிக்கிறாங்க. இதுதான் வந்து கூட்டணி வந்து பிரிச்சிருக்காங்க. வழக்கம் போல நாம் தமிழர், ஆனா சின்னம் மட்டும் இந்த முறை அவங்களுக்கு கரும்பு விவசாய சின்னம் கிடைக்காததுனால மைக் சின்னத்துல போட்டி போடுறாங்க. ஆஹ் வேட்புமனு தாக்கல் அப்படிங்கிறது தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இருபதாம் தேதி தொடங்கி இருபத்தி ஏழாம் தேதி நிறைவு செஞ்சாங்க. அதுக்கப்புறமா வேட்புமனு பரிசீலனை எல்லாம் முடிஞ்சது. ஒரு சில இடங்கள்ல வந்து வேட்பாளர்கள்ல மாற்றம் இருந்தது. தருமபுரியை பொறுத்த வரைக்கும் ஆஹ் பாமக சார்பில் முதல்ல வேற வேட்பாளர் அரசாங்கம் அறிவிக்கப்பட்டு அதுக்கு பிறகு வந்து வாபஸ் வாங்கி அன்புமணி ராமதாசுடைய மனைவி வந்து அந்த களத்துல வந்து இறங்குனாங்க.
நாமக்கல்லையும் சரி கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியில வந்து ஒரு வேட்பாளர் அறிமுகமானாரு. ஆனா ஒரு அதற்கு முன்பு சாதி குறித்து பேசின ஒரு வீடியோ வைரல் ஆனதுனால அந்த வேட்பாளரும் வந்து மாற்றப்பட்டாரு. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஆஹ் முப்பத்தி ஒன்பது மக்களவை தொகுதிகள் இல்லாம, அது இல்லாம விளவங்கோடு சட்டப்பேரவை தேர்தலும் வந்து நாளை மறுநாள் நடக்க இருக்கு. ஆஹ் ஏன்னா சட்டப்பேரவை உறுப்பினரா இருந்த விஜயதாரணி வந்து பாஜகவில் இணைந்ததுனால இப்போ அவங்க விளவங்கோடுக்கும் இடைத்தேர்தல் நடக்குது. அந்த இடைத்தேர்தலில் போட்டியிடக்கூடிய ஒரு சிறப்பு என்ன அப்படின்னா, நான்கு உறுப்பு நான்கு கட்சிகளுமே சரி ஒரு பெண் வேட்பாளர் தான் வந்து முன்னிலைப்படுத்தி இருக்கிறாங்க. நான்கு பேருமே பெண்கள் தான் வந்து போட்டியிடுறாங்க. ஸோ தேர்தல் பரப்புரை அப்படிங்கிறது ரொம்ப விறுவிறுப்பா வந்து நடந்துகிட்டு இருந்தது. திமுகவை பொறுத்த வரைக்கும் நிறைய தலைவர்கள் வந்து அவங்க இருந்தாங்க. ஸ்டார் பேச்சாளர்கள் இல்லாம முதல்வரா இருக்கட்டும், ஆஹ் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், கனிமொழி அவர்கள் என்னதான் தூத்துக்குடியில வந்து அவங்க வேட்பாளராக இருந்தாலும் அவங்களும் தமிழகம் முழுக்க எல்லாருக்குமே வந்து பரப்புரை மேற்கொண்டதுன்னு திமுகவுக்கு பரப்புரைக்கு பஞ்சம் இல்லாத ஒரு மாதிரி தான் காணப்பட்டது. அதிமுக பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு சூறாவளி பரப்புரை அப்படின்னு சொல்ற அளவுக்கு எல்லா தொகுதிகள்லையும் எல்லா வேட்பாளர்களுக்கும் வந்து பிரச்சாரம் பண்ணினாரு. ஆஹ் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு கருத்து கணிப்பா இருக்கட்டும் எல்லாத்துலயுமே அந்த அளவுக்கு வந்து இருக்காது. பாஜகவுக்கும் எட அதிமுகவுக்கும் தான் இரண்டாம் இடத்திற்கான போட்டி அப்படின்னு சொன்னாலுமே அந்த கூட்டம் வந்து எதிர்பாராத அளவுக்கு வந்து ஆஹ் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ஆதரவா அளிக்கக்கூடிய அளவுக்கு தான் இருந்ததுன்னு சொல்லணும். ஆஹ் பாஜக பொறுத்த வரைக்கும் தேசிய தலைமைகள் வந்தாங்க. ஜே பி நட்டாவா இருக்கட்டும், பிரதமர் நரேந்திர மோடியா இருக்கட்டும், நிர்மலா சீதாராமன், ஆஹ் ராஜ்நாத் சிங், இந்த மத்திய அமைச்சர்கள் உட்பட தேசிய தலைமைகளோட வருகை அப்படிங்கிறது பாஜக கூட்டணிக்கு ஒரு பெரும் பலமா இருந்தது. இருந்தாலும் பாஜக தேசிய தலைவர்கள் கூட்டம் வந்தாலும் தமிழக மக்களுக்கு அவங்களாம் யாருன்னே தெரியல அப்படிங்கிற விமர்சனமும் வந்து முன்வைக்கப்பட்டது. ஒரு சில தொகுதிகள் இந்த பரப்புரையில ரொம்ப கவனம் பெற்றது. சென்னையை பொறுத்த வரைக்கும் தென் சென்னை, ஏன்னா மூன்று வேட்பாளர்களுமே வந்து நட்சத்திர வேட்பாளர்களா இருந்தாங்க. தமிழ்ச்சி தங்கபாண்டியன், தமிழிசை சவுந்தரராஜன், ஆஹ் ஜெயவர்தன் மூன்று பேரும் இருந்ததுனால அந்த தொகுதி. தூத்துக்குடியில கனிமொழி, முக்கியமா கோவை தொகுதி அண்ணாமலை அண்ணாமலை இருந்ததுனால கோவை தொகுதியும் முடியுது. அது மாதிரி ஊட்டியில வந்து எல்முருகன் நிக்கிறாரு, ஆ ராசா இருக்கிறதுனால இது நட்சத்திர தொகுதியாகவும் ஒரு சில தொகுதிகள் வந்து பரப்புரையிலையுமே முக்கியமா கவனம் பெற்றது. ஆஹ் ராதிகா விருதுநகர்ல இருக்கிறாங்க. பாஜக கூட்டணியில வந்து சௌமியா அன்புமணியும் இருக்கிறதுனால தருமபுரி, விருதுநகர் தொகுதிகளும் முக்கியத்துவம் வாய்ந்த தொகுதிகளா பார்க்கப்பட்டது. இப்படி பரப்புரைகள் எல்லாம் நிறைவு செஞ்சு பரப்புரைகள்ல நிறைய வழக்கம் போல பரப்புரைகள்லையுமே இரண்டு கட்சிகளுக்கு எதிரான சண்டைகள் அப்படிங்கிறது நீடிக்கும். அதே மாதிரி செங்கல்ல எடுத்து பரப்புரை மேற்கொண்ட பத்தொன்பது இருபத்தொன்று மாதிரியே இருபத்தி நான்கு தேர்தலுக்கு உதயநிதி ஸ்டாலின் பரப்புரை மேற்கொண்டாரு. அவரை எதிர்த்து இந்த முறை அவர் ஸ்டைல்லேயே வந்து எடப்பாடி பழனிசாமியும் பதிலுக்கு அவரும் வந்து ஒரு போட்டோ காட்டினாரு. ஸோ போட்டோஸ்லயே வந்து டிஎம்கே விசஸ் ஏடிஎம்கே அப்படிங்கிற வந்து சண்டை வந்து போய்கிட்டு இருந்தது. ஆஹ் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பாஜகவை விமர்சிக்கிறாரு, அண்ணாமலை விமர்சிக்கிறாரே தவிர மோடி அவர்களுடைய பெயர் வந்து பரப்புரையில இடம்பெறவே இல்லையே, மோடி ஏன் விமர்சிக்கல அப்படின்னு திமுக தரப்புல அவர் மேல கண்டனங்கள் தெரிவிக்கப்பட்டது. அண்ணாமலை அண்ணாமலையும் வந்து இந்த பரப்புரையில் ஒரு முக்கியமான இடம் வகிச்சிருந்தாரு. ஸோ அண்ணாமலை அண்ணாமலைக்கும் கடுமையான கண்டனங்கள் தெரிவிக்கப்பட்டது. எதற்காக அப்படின்னா அதிமுக வந்து இருக்காது இருபத்தி நான்குக்கு பிறகு அப்படின்னு சொன்னோன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தரப்புலையும் அதிமுக முன்னாள் அமைச்சர்கள்லாம் கடுமையான விமர்சனங்களை முன் வச்சிருந்தாங்க. இப்படி பல சுவாரஸ்யமான விஷயங்களையும் நம்மளால பரப்புரைகள்ல பார்க்க முடிஞ்சது. அந்த வகையில தான் இன்னைக்கு தமிழகத்துல நாளை மறுநாள் தேர்தல் நடக்க இருக்கிறதுனால தேர்தல் விதிமுறை விதிமுறைப்படி இன்னைக்கு தேர்தல் பரப்புரை அப்படிங்கிறது நிறைவடைந்திருக்கு. யார் யாரு எங்கெங்க பரப்புரை நிறைவு செஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து சென்னையிலையும், எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து சேலத்திலையும், பாஜக தலைவர் அண்ணாமலை வந்து கோவையிலையும், நாம் தமிழர் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் வந்து சென்னையிலையும் நிறைவு செஞ்சிருக்காங்க. உதயநிதி ஸ்டாலின் வந்து கோவை, ஆஹ் தருமபுரியில வந்து அன்புமணி, விருதுநகர்ல வந்து அவங்க மகனுக்கு வந்து பிரச்சாரம் செஞ்சு விஜயகாந்த் அவர்களுடைய மனைவி வந்து பிரேமலதா அங்க நிறைவு செஞ்சிருக்காங்க. இப்படி வந்து தமிழகத்துல பரப்புரை அப்படிங்கிறது நிறைவடைஞ்சிருக்கு.